பீகாருடைய வாக்காளர்கள் பட்டியல எண்பத்தி ஒரு லட்சம் புதிய வாக்காளர்கள், அதாவது பதினெட்டு வயது நிரம்பிய அந்த வாக்காளர்கள் சேர்க்கப்படவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அதிலும் அறுபத்தி எட்டு லட்சத்திற்கு மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இதுல சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட நபர்களுடைய பெயர்கள், விலாசங்கள், தந்தை பெயர்கள் இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. ஏற்கனவே எஸ்ஐஆர் என்கிற பேர்ல நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை அதிரடியாக நீக்கினாங்க. அதுல அதிகமும் இஸ்லாமியர்கள், பெண்கள் அப்படின்னு இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகுது. பீகார்ல குறுக்கு வழியில பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான வேலைகள்ல எலெக்ஷன் கமிஷன் இறங்கி இருக்கோ அப்படிங்கிற ஐயமும் கேள்வியும் நமக்கு இதுல எழுது. இதுல என்னென்ன ஆதாரங்கள் வெளிவந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். பீகார்ல எலெக்ஷன் தேதி அறிவிச்சிட்டாங்க. நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய ரெண்டு நாட்கள்லையும் அந்த எலெக்ஷன் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி பீகார் எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் தேதியை அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே எஸ்ஐஆர் என்கிற பேர்ல இவங்க என்னென்ன அட்டூழியங்கள் பண்ணாங்க, என்னென்ன குளறுபடி வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்தது, எப்படி இங்க பாஜகவுக்கு ஓட்டு போடாத நபர்களை, குறிப்பாக இஸ்லாமியர்கள், தலித்துகள், பழங்குடியினர் இவர்களை எல்லாம் அதிரடியாக இந்த பட்டியலிருந்து நீக்கிறாங்க அப்படிங்கிறத ஆதாரங்கள் ஏற்கனவே வந்து வெளிவந்திருக்கு. இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னால சமூக ஆர்வலர் யோகேந்திர யாதவ் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த பெஞ்சில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, யோகேந்திர யாதவ் அவருடைய டீம் சேர்ந்து பீகார்ல கலெக்ட் பண்ண பல விஷயங்கள் இதுல வந்து வெளிவந்திருக்கு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல மிக மிக முக்கியமான விஷயம். அதாவது எஸ்ஐஆர் என்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பட்டியல் வந்து இப்போ ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி கடைசியாக வெளியிட்டாங்க. அதற்கு முன்னாலேயே அதற்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் வெளியிட்ட அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஏழு லட்சம் புதிய வாக்காளர்கள், அதாவது பதினெட்டு வயது நிரம்பிய வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்படலை அப்படிங்கிற ஆதாரங்கள் ஏற்கனவே இருக்கு. இப்போ புதிதாக ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி எஸ்ஐஆர் புதுப்பிச்சு வெளியிட்டாங்க. இவங்க எஸ்ஐஆர் எதுக்கு வந்து வெளியிடுறாங்க? இதுல வந்து போலி வாக்காளர்கள் இருக்கக்கூடாது, வெளிநாட்டை சார்ந்தவர்கள் வந்து ஓட்டு போடக்கூடாது, இறந்தவர்கள் இந்த பட்டியலில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இவர்களுடைய நோக்கம். அப்படிதான் இவங்க சொல்றாங்க. ஆனா இங்க நடக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நேர் எதிராகவும் தலைகளாகவும் இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. அப்படி பார்க்கும்போது இதுல பதினெட்டு வயது நிரம்பிய புதிய வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கப்பட வேண்டிய எண்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்படவே இல்லை அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை அவங்க துல்லியமாக களத்துல போய் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய பட்டியலை வந்து அவங்க பத்திரிகையில தி வயர்ல வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கு. அது மாதிரி இதுல துல்லியமின்மை, முரண்பாடுகள் இப்படி நான் ஏற்கனவே சொன்னேன். அஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்கள், அவர்களுடைய வாக்காளர்களுடைய பெயர்கள்ல ஏகப்பட்ட குளறுபடிகள், அவர்களுக்கு பின்னால பேர் இருக்காது, அதாவது இரண்டு பேர் இருக்கும், அதில் வந்து ஒரு பேர் இருக்காது, அவர்களுடைய அப்பா பேர் இருக்காது, அது மாதிரி வீட்டு விலாசங்கள் வந்து வித்தியாசம். இதில் என்ன சிக்கல்னு சொன்னால், இந்த வாக்காளர் இந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதனுடைய அடிப்படையில் போய் ஓட்டு போடும்போது இந்த வாக்காளர்களை நிராகரிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இதில் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயமாக இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூற்றி பதினாறு வாக்காளர்கள் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூற்றி பதினாறு வாக்காளர்கள் தங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை இருக்குல்ல, அந்த அடையாள அட்டைக்கும் அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய பேர்களுக்கும் விலாசத்துக்கும் அந்த எபிக் நம்பருக்குமே வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத வந்து புகாராக சொல்லி இருக்கிறாங்க. துவக்கத்திலே நம்ம பார்த்தோம், இதுல ஓட்டு போட வேண்டிய வயதுடைய பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட புதிய வாக்காளர்கள் வந்து எண்பத்தி ஒரு லட்சம் பேர் சேர்க்கப்படலை அப்படிங்கிறத. இதுக்கு முரணாக போலி வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க பாத்தீங்களா, அறுபத்தி எட்டு லட்சம் நபர்கள். அதுல நகைப்புக்குரிய விதத்துல பெயர் பட்டியல் இருக்கு. அதை பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கே வேடிக்கையாக இருக்கும். எண்பது வயதுல இருந்து நூறு வயதிற்கு உட்பட்ட நபர்கள் ஆறாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு பேர். இந்த ஆறாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு பேரும் புதிய வாக்காளர்கள் அப்படிங்கிற பேர்ல வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. எண்பது வயதுக்கு மேல தான் இவங்க வந்து ஓட்டே போடுறாங்க அப்படிங்கிற கணக்குல வந்து சேர்த்திருக்கிறாங்க. நூறுக்கும் நூற்றி பதினெட்டு வயதுக்கும் உட்பட்ட நபர்களாக தொண்ணூத்தி ஆறு நபர்கள் வந்து இதுல இருக்கிறாங்க. இந்த போலி வாக்காளர்கள் பட்டியல்ல புதிய வாக்காளர்கள், புதிய தலைமுறை வாக்காளர்கள் சொல்லுவாங்கல்ல அவங்க, அது மாதிரி நூற்றி பதினெட்டு வயசுக்கு மேல வந்து பத்தொன்பது வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க. ஒரு மாதத்துல அவசர அவசரமாக இந்த பொய் பித்தலாட்டங்களை எல்லாம் பண்ணதுனால வந்த குளறுபடி இது. அதாவது திருடுறதுன்னு ஆயாச்சு, அந்த திருட்டை வந்து சரியாக செய்யணும். அந்த திருட்டை சரியாக செய்யாம இப்படி அவசர கோலத்துல பண்ணதுனால தான் இந்த குளறுபடிகள் எல்லாமே வந்து வெளியாகி இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இதுல பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அது மாதிரி அறுபத்தி எட்டு லட்சம் போலி வாக்காளர்கள்னு சொன்னதுல இந்த இரட்டிப்பு வாக்காளர்கள், அதாவது ஒரே நபருக்கு ரெண்டு ஓட்டு இருக்கும், மூணு ஓட்டு இருக்கும், அப்படி எத்தனை பேருக்கு இருக்கு, ஒரே சட்டமன்ற தொகுதியில எத்தனை நபர்கள் அப்படி இருக்கிறாங்க, வெவ்வேறு சட்டமன்ற தொகுதிகளில் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஆதாரங்களை எல்லாம் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அஞ்சு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி பத்து நபர்கள் வந்து ஒரு தொகுதிக்குள்ளாலேயே, ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளாலேயே இருக்கிறவங்க. இது பல தொகுதிகளில் எடுத்த கணக்கு அவங்க. அதுலேயே இரட்டிப்பாக இருக்கிறது, மூன்று நபர்களாக இருக்கிறது. இப்படி போலி வாக்காளர்கள் வந்து இந்த எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெவ்வேறு சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை அறுபத்தி மூன்று லட்சத்தி ஒன்பதினாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு நபர்கள் வந்து வெவ்வேறு சட்டமன்ற தொகுதிகளுடைய போலி வாக்காளர்கள் இதில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க.
இன்னுமே வந்து இதிலேயே விலாசங்களில் வந்து இன்னுமே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விலாசத்திலே நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் இருப்பாங்க, ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் இருப்பாங்க, ஐநூறு நபர்களுக்கு மேலே இருக்காங்க. இப்படிப்பட்ட பட்டியல்கள்லாம் இதில் வந்து வெளிப்பட்டிருக்கு. இந்த இதெல்லாம் சேர்ந்து தான் அறுபத்தி எட்டு லட்சத்திற்கு மேற்பட்ட போலி வாக்காளர்கள் வந்து இதில் இணைக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னுமே சொல்லப்போனால் குறிப்பாக இந்த எஸ்ஐஆர்ங்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பில் நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கினாங்கல்ல, அதில் இஸ்லாமியர்கள், பழங்குடியினர், தலித்துகள், பெண்கள் இப்படி அவர்களுடைய வாக்குகள் எல்லாம் திட்டமிட்டே நீக்கியிருக்கிறாங்க. குறிப்பாக பெண்களுடைய சதவீதம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எஸ்ஐஆரில் வந்து குறைவாக இருக்குது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டங்களில் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்திற்கு மேற்பட்ட பெண்கள் வந்து சராசரியாக அந்த பட்டியலில் இருந்துட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்டியலில் நேர் கீழாக தலைகீழாக அவர்களுடைய எண்ணிக்கை வந்து மாறிப்போகுது. கிட்டத்தட்ட எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தான் ஆயிரம் ஆண்களுக்கு நிகராக இந்த வாக்காளர்கள் பட்டியலில் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஐந்து சதவீதம் பெண் வாக்காளர்கள் வந்து குறைஞ்சிருக்கிறாங்க. வழக்கமாக இருக்கிறத விட ஐந்து சதவீதம் பெண் வாக்காளர்கள் இந்த பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை எல்லாம் இந்த யோகேந்திர யாதவுடைய டீம் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த பட்டியலில் திட்டமிட்டே இஸ்லாமியர்களை அதிகமாக நீக்கி இருக்கிறாங்க. குறிப்பாக இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக எங்கெங்க வாழ்கிறாங்களோ அந்த தொகுதிகளில் இந்த பேர்களுடைய அடிப்படையில் இஸ்லாமியர்களை கொத்து கொத்தாக தூக்கி இருக்கிறாங்க. அதற்கான ஆதாரங்களை எல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய கிஷன்கஞ்ச், பூர்ணியா, மதுபனி, பாகல்பூர், ஈஸ்ட் சம்பார் ஆகிய மாவட்டங்கள் இருக்குல்ல, அந்த மாவட்டங்களிலே அதிகமான சதவீதம் இஸ்லாமியர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. மதுபனி, பாகல்பூர், ஈஸ்ட் சம்பார் ஆகிய தொகுதிகளில் ஏழுலேருந்து எட்டு சதவீதம் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து அதிரடியாக நீக்கியிருக்கிறாங்க. அது மாதிரி நாட்டிலேயே அதிகமாக இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதி நான்காவது பகுதின்னு நினைக்கிறேன் மாவட்டம் கிஷன்கஞ்ச், அது மாதிரி பூர்ணியா. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஏழு சதவீதம் இஸ்லாமியர்கள் இங்கே வாழ்கிறாங்க. இந்த பகுதிகளிலேருந்து பதினஞ்சு சதவீதம் வாக்காளர்களை அதிரடியாக நீக்கி இருக்கிறாங்க. அதாவது இந்த வாக்காளர்கள்லாம் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை கொத்து கொத்தாக நீக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியது இருக்குது. அது மாதிரி குறைவாக நீக்கின பட்டியலையும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அர்பல் அப்படிங்கிற பகுதியில் மூணு சதவீதம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக கோபால்கஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் அங்கே இருக்கக்கூடிய ஆர்ஜேடியினுடைய முக்கியமான மூத்த தலைவர் லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய தொகுதியில் பனிரெண்டு புள்ளி ஒன்று மூணு சதவீதம் வாக்காளர்களை அதிகமாக நீக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சிக்குரிய தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கு. ஏற்கனவே வந்து ஏற்கனவே இந்த எஸ்ஐஆர் வந்து சரியில்லை, இதில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது, திட்டமிட்டே இதில் இருந்து வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஆதாரங்களை எல்லாம் வெளியிட்டுட்டே இருக்கிறாங்க. இதை வந்து தடை செய்யணும், இதை இப்போ வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத மனுதாரர்கள் கோர்ட்டில் வந்து வாதிட்டுட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக யோகேந்திர யாதவ் இதற்கு தீவிரமாக எதிர்வினைகளை சொல்லி அந்த குறிப்பாக யோகேந்திர யாதவ் அவருடைய வாதங்களை வைக்கிறாரு. அந்த வாதத்தில் தான் இந்த ஆதாரங்களை எல்லாம் பட்டியல் பட்டியலாக அவர் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக இந்த எஸ்ஐஆர் வந்து ரத்து செய்யப்படுமா, இல்லைன்னா இப்படியே நீண்டு இது எலெக்ஷன் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏற்கனவே மாவட்டங்கள் தோறும் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களுடைய இதனுடைய புகார்களும் எங்களை பட்டியலில் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான அப்ளிகேஷனை வந்து கொடுத்துருக்குறாங்க. எலெக்ஷன் கமிஷன் இதை பற்றி பேசும்போது எலெக்ஷன் தொடங்குறதுக்கு பத்து நாளைக்கு முன்னால் வரைக்கும் நாங்கள் வந்து இந்த இந்த சரிபார்ப்பு வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லி உறுதியை சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலுமே நமக்கு நம்பிக்கை இல்லை. இதில் இந்த குளறுபடிகள் அவங்க தெரிஞ்சே செஞ்சுருக்கிறாங்க. இப்படியே எலெக்ஷனுக்கு போவோம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கையாக இதில் இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம். ஆனாலும் இதில் ஏதாவது மாற்றம் வருமா? உச்சநீதிமன்றம் இதில் நியாயமாக இந்த எலெக்ஷன் கமிஷன் நியாயமாக இந்த தேர்தலை வந்து நடத்தணும், ஜனநாயகம் காக்கப்படணும் அப்படின்னு சொல்லி உறுதிப்பாட்டோட இருந்தாச்சுன்னு சொன்னால் இந்த எஸ்ஐஆர் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறத உறுதி. இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் இந்திய நாட்டில் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.